எடுத்து வந்தா சொந்த பிள்ளை.
எப்படி எப்படி?
அதனால பாட்ட பிள்ளை எடுத்து வந்தா பாட்ட பண்ணா யாரு?
ஆ ஆ ஆ
நம்ம துணிமணி எல்லாம் வெளுக்கிறார்களே ஏகால் வீடு.
ஆ ஆ
ஏகால் வீட்டுல 4 குழந்தை இருக்குது.
ஆ
அந்த 4 குழந்தையில ஒரு குழந்தை குடு அப்படின்னு கேட்டா அந்த குழந்தை கொடுப்பாங்க.
ஆ
எடுத்து வளர்த்து வந்தோம்னா நம்ம சொல்லக்கூடிய வேலையெல்லாம் கேட்கும்.
ஏங்க, ஆட்டப்பா குழந்தைய கொண்டு வந்தா நாம சொன்ன பிரகாரம்லாம் கேட்குன்னு சொல்றிய,
கூப்பிடு குட்டி குட்டி பாப்பா கூப்பிடு என்ன.
ஆமா,
அந்த குழந்தை என்ன செய்யும் தெரியுமா?
என்ன செய்யும்?
என்ன செய்யும்?
என்ன செய்யும்?
அண்ணா, பாட்டப்ப பிள்ளை என்ன பண்ணும்னா,
என்ன பண்ணும்?
காசு 5 ரூபா சேர்த்து கொடுத்தா வெள்ளை துணிக்கு வெள்ளாம போட்டு தருவாங்க, கஞ்சி போட்டு தருவாங்க, கஞ்சி போட்டு கொடுப்பாங்க.
வேலை போட்டு தருவாங்க. ஆமா ஆமா.
இல்ல அப்படின்னா எங்க நோம்பி நடக்கும், எங்க இளவு நடக்கும், அங்க எனக்கு சொந்த பிள்ளை வேணும் வேணும் வேணும்.
ஏடி சரி, அதுதான் அப்படிங்கிற இன்னொரு பிள்ளை இருக்குது, இன்னும் குழந்தை இருக்குது.
என்ன பிள்ளை?
அதாவது நாசு பிள்ளை இருக்குது.
ஆ ஆ ஆ ஆமா.
நாசு பிள்ளை பண்டிதர்னு சொல்றாங்களே, பண்டிதரோட பிள்ளை இருக்குது. அந்த பிள்ளை எடுத்து வளர்த்தி வளர்ந்தா நம்ம சொல்ற வேலையெல்லாம் கேட்கும்.
ஏங்க, ஆ 3 நாள்.
நான் வந்தா 3 நாள் இருப்பேன், வந்தா 3 நாள் இருப்பேன், போனா 6 மாசம்.
ஆ ஆ ஆ ஆமா.
அங்கிருந்து வரும்போது தாடியோட வருவேன். அதெல்லாம் செரிச்சு விடுறான்ல, இதெல்லாம் செஞ்சு விடுறாரு.
ஆ
நம்மளோட தாயாகவும் தந்தையாகவும் நினைச்சு நம்ம சொல்லக்கூடிய வேலையெல்லாம் சொல்லி செய்யறான்னா செஞ்சு செரிச்சு விடுவான். நானு சீர்பேனோட வருவேன், அதெல்லாம் செரிச்சு விடுவான்.
ஆமா.
அப்புறம் நமக்கு ஒரு பிள்ளை மாதிரி தாண்டி.
அண்ணா, நாசு பிள்ளைய கொண்டு வந்து நாம நாவிதர் பிள்ளைய கொண்டு வந்து நாம வந்து அதான் குழந்தைய வச்சுக்கலாம் கேக்குறீங்களே, நல்லா கேளுங்க.
ஆமா, என்ன?
காசு பணம் இருக்கிற வரைக்கும் நம்ம கூட இருப்பான். காசு பணம் இல்லைன்னா கத்தி எடுத்து கரெக்டா சேவ் பண்ணிட்டு இருக்கும்போது கழுத்துல கத்தி வச்சு 4 பணத்துக்கு சேர்த்து கொடுக்குறியா இல்லையா இல்லையான்னு சொல்லி கழுத்துல கத்தி வச்சு கேட்பான்.
4 பணம் சேர்த்து கொடுக்கும். அடட.
அந்த புள்ள எனக்கு வேண்டாம், எனக்கு சொந்த புள்ள வேணும், சொந்த புள்ள வேணும், சொந்த புள்ள தான் வேணும்.
இப்படி நம்ம நாட்டுல 4 குழந்தை இருக்குது.
ஆ ஆ
ஏன்னா 4 குழந்தை இருக்குது. 4 குழந்தை கூலிக்காக தான் மாறி அடிப்பாங்களே தவிர தாய் தந்தையும் சொல்லக்கூடிய வேலை கேட்கறான்னு யாரும் கேட்பதில்லை.
ஆமா.
இப்படி எல்லாம் மற்றொரு குழந்தை இல்லை.
ஆ ஆ ஆ ஆ எனக்கு சொந்த புள்ள தான் வேணும், சொந்த புள்ள தான் வேணும், சொந்த புள்ள தான் வேணும்.
சரி, அது 4 ஜாதி குழந்தை வேணாம். அதனால நம்ம குழந்தை சொந்த பிள்ளை வேணுங்கிற அப்படிங்கிறியா?
ஆமா.
இன்னும் குழந்தை இருக்குது.
ஆ
கண்ணை குழந்தை பிள்ளை எடுத்து வந்தா சொந்த பிள்ளையாக மாறிய கண்ணை குழந்தை பிள்ளை கண்ணை எடுத்து வந்தா சொந்த பிள்ளை ஆகுமடி.
யாரு?
கொழுந்து பிள்ளை.
யாரு இல்ல?
மச்சான் வீட்டு பிள்ளை.
ஐயா பாரு.
அட மாமா பிள்ளை அதை எடுத்து வந்த சொந்த பிள்ளை ஆகுமடியே.
என்னங்க?
இந்த நாலு ஜாதி குழந்தை வேணான்னு நம்ம செட்டியார் இடத்திலேயே வேணும்னு கேட்டேன்.
ஆ ஆமா.
செட்டியார் இடத்திலேயே நம்ம குழந்தை பிள்ளை எடுத்து வளர்த்து வந்தா அது நமக்கு சொந்த பிள்ளையாகும்.
ஆ ஆ ஆ ஆ.
மாமன் பிள்ளை எடுத்து வந்தா.